பசங்களா, நான் உங்களுக்கெல்லாம் ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன். அதாவது முனீஸ்வரனுக்கும் காட்டேரிக்கும் ஒத்துப்பட்டு வராது. இந்த காட்டேரின்றது மோசமானது.
அதுக்கு எப்படி நம்ம எப்படி தாத்தா முன்னாடியே வந்து அது மோகினியா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்றது?
இங்கே ரத்தம் கக்கி செத்துருவான்.
இதுதான் ஒரே அறையில பேய் அடிச்சு சாவறதுன்னு சொல்லுவாங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
கேள்விப்ப அந்த அளவுக்கு கும்முன்னா இருக்கும் அது.
ஆனோம். ஆமாம், நடிகையெல்லாம் என்ன பிச்சை எடுக்கணும் மோகினி கிட்ட.
ம்.
ஏன் தான் உடல் உருவி போச்சு இல்லை?
உருகி உருகி போயிடுச்சு.
உடல் உருகின பிறகு அவனுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செஞ்சு.
அது செஞ்சு
ஒரு பெண் ஏஜ்டு ஆகுறாங்க இல்லையா, நான் போயிடலான்னு
ம்.
தண்ணி கொடுத்தனும் போயிடலான்னு.
தனி கொடுத்தனம் போயிடலான்னும் போது நீ என்ன பண்ணுவ? ஒரு கொட்டா வீட பார்த்து அங்கே தனி கொடுத்தனை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ?
ம். ம்.
இது சமையல் பண்ணும்பொழுது எப்படி சமையல் பண்ணணும்னா, வாழை இலையில் வைப்பாங்க, யாரும் பார்க்காத மாதிரி துணி கட்டிடுவாங்க.
ம். துணி.
ஆனால் இந்த கர்ப்பவதியாக சாகும்போது தைரியமான பொம்பளைங்க அங்கே போவாங்க,
ம். தனியா.
தனியாக உள்ளே போவாங்க. துணியை விளக்கிட்டு வவுத்தை கிழிப்பாங்க.
ம்.
அந்த வயிறை கீச்சாங்க பார், அங்கே காலியாக விட மாட்டாங்க.
ஆமா. ம்.
அதனால் அந்த வவுத்து உள்ள
ஆ.
பேயில
ம்.
சாதாரண பேய் ஒன்று,
ம்.
காட்டேரி பேயின்றது ரெண்டு, மோகினி பிசாசுன்றது மூணு, கொல்லிக்கட்ட பிசாசுன்றது நாலு.
ம். ஆ.
இப்படி தான் உக்காந்துப்பியா?
அவ்வளோதான்.
கதை கேட்கறதுக்கு உக்காந்துக்கிறியா இல்லை ஏது ஓடி இல்லை? பசங்களா, நான் உங்களுக்கெல்லாம் ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன். பேய் எத்தனை வகை இருக்குது தெரியுமா? நம்ம பசங்கள்லாம் பார் எவ்வளோ அமைதியாக கதை கேட்க உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் செல்ஃபோன்லனா பாருங்க, டிவிலனா பாருங்க, நல்லா ரசித்து பாருங்க. ஆனால் பயப்படாதீங்கப்பா.
கைஸ், நாங்கள் இப்போது மிலிட்ரி பெரியப்பா கிட்ட வந்து பேய் கதை கேட்க போகிறோம். இதுதான் எங்கள் டீம்.
பிள்ளைங்களா,
சொல்லு பெரியப்பா.
உங்களுக்கெல்லாம் பேய் பேய் பேயின்னு படத்தில் பார்க்குறீங்களே, அது பொய்ன்னு நினைக்காதீங்க.
ஆ. ம். வேற?
உண்மையிலேயே பேய் இருந்தது.
இப்போ?
இப்போ வந்து பேய்கள்
ஆ.
உங்களை பார்த்து பயந்து அதுங்கெல்லாம் இந்த சிட்டியை விட்டு காட்டு பகுதிங்களுக்கு போயிடுது.
ம்.
ஆவிகள் மனுஷனுடைய உயிரை குடிக்கிறதுக்கு அலையிறது.
ம்.
அது பணத்துக்கு அலையாது, உயிரை குடிக்க அலையும்.
ம்.
அந்த பேயிலேயே எத்தனையோ வகை இருக்குது.
ம். பேயில எத்தனை வகை?
உனக்கு தெரியாதா? பேயினா ஒரு பேய் இல்லை, பேயில் பல வகை இருக்குது.
ம். பல வகையா?
அதை நான் சொல்கிறேன் விவரமாக.
ம்.
என்னாச்சு?
Okay, you continue.
இப்படி தான் உக்காந்துப்பியா?
அவ்வளோதான்.
கதை கேட்குறதுக்கு உக்காந்துக்கிறியா இல்லை ஏது ஓடி இல்லை?
என்ன தாத்தா இத்தனை வகை சொல்றீங்க? ஆனா நான் இது வரைக்கும் கேட்டதுல ஒரு வகை பேய் தானே இருக்கும். நீங்க என்ன 5 வகை 4 வகைன்னு சொல்றீங்க?
உனக்கு தெரியாதம்மா, அந்த பேயெல்லாம் சினிமாவில் காட்ட மாட்டானுங்க. ஆனால் இருந்ததெல்லாம் உண்மைதான். அதாவது வந்து சாதாரண பேய்,
ம்
அதை தான் ஆவி, அதை தான் சினிமாவில் காட்டுறாங்க.
ம் ம் ஆ
பேயில்
ம்
சாதாரண பேய் ஒன்று,
ம்
காட்டேரி பேயின்றது 2, மோகினி பிசாசுன்றது 3, கொள்ளைக்கட்ட பிசாசுன்றது 4, முனீஸ்வரன் என்ற ஆவி 5.
ம் ஆ
பேய் 5 வகையாக இருக்குது. இந்த 5ம் வேறு வேறு விதமாக வரும், வேறு வேறு விதமான செய்கைகளை செஞ்சு மக்களை மிரட்டும்.
ம் ம்
சாதாரண பேய் இருக்குது, ஆம்பளை பேய் வந்து பொம்பளையை பிடிச்சிக்கும்.
ம் ம் எது சாதாரணமா பேய்?
சாதாரண பேய் அதாவது சாதாரணமாக
சாதாரண பேய்.
இறந்து போறவங்க.
இறந்து போகிறவங்க ஆவியாக வந்து
ஓகே. ம் ம்
அவங்களுக்கு பிடிச்ச பெண்ணு மேலே, ஒரு ஆம்பளை பேயின்னா அது ஒரு அழகான பொண்ணு மேலே போய் ஏறிக்கும்.
ம் ம் ஆ சரி.
பொம்பளை பேய் ஆம்பளை மேலே ஏறிக்கும்.
ம் ம்
ஏன்னா அதனுடைய இச்சைகளை தீர்த்துக்கிறதுக்கு.
ம்
இதுலேயே பசி கொடுமையில் சாவர பேயும் இருக்குது.
ம்
அந்த பேய் வந்து பிடிச்சிக்கிச்சின்னா அதை வந்து ஒரு கோவில் இல்லை ஒரு மந்திரவாதி அவங்கக்கிட்ட இட்டுக்கின்னு போயிட்டு பேய் ஓட்டுறதுக்கு உட்கார வைக்கும்போது அது கேட்கும், எனக்கு பிரியாணி வேணும், மீன் வேணும், வறுத்த கறி வேணும், எனக்கு பிராந்தி வேணும், ரம்மு வேணும்.
ம் ம்
அது இஷ்டப்பட்டதெல்லாம் கேட்கும். ஏன்னா அது பசியில் வாடி செத்த பேய், அதனால் அது தீனி தான் கேட்கும். அதனால் உடனே இதெல்லாம் வந்து படையல் போட்டால் நீ போயிடுறியா ஆன்னு கேட்கும்போது நான் போயிடுறேன், எனக்கு வயிறார போடுங்கன்னு. அப்போ அந்த படையில் அந்த யார் மேலே பேய் ஏறினுக்குதோ அவங்கள உட்கார வச்சு அவங்க எதிர்க்க இந்த படையில் போடுவாங்க.
ம்
அப்போ அந்த உட்காந்துன்னு இருக்கிற பெண்ணோ ஆணோ
ம்
அடி வாரி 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 துண்ணுட்டு நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்ட்டு போயிடும். இது சாதாரண பேய்,
சாதாரண
உண்மையாலே போயிடுமா உடம்பு மேல இருந்து?
போயிடும். அது பசி தீர்ந்து போச்சு.
இதுதான்.
இப்ப திருப்பி வராதா?
அது வேற யார் மேலாம் ஏறிக்கின்னு துண்ணும்.
ஓ.
உன் மேலே ஏறி துண்ணுச்சு, உன்னை விட்டு போயிடுச்சு. அடுத்தது முனீஸ்வரன்.
ம்.
இந்த முனீஸ்வரன் பேய் இருக்குது பார்,
ம்.
ம்.
அது வந்து என்ன பேயின்னா, கல்யாணம் ஆகாமல்
ம்.
ஒரு மனிதன்,
ம்.
ஒரு ஆம்பளை பையன் கல்யாணம் ஆகாமல் அவன் இறந்துடுறான்.
ம்.
ம்.
அவன்தான் முனீஸ்வரன். அவனுக்கு வந்து பெண் ஆசையே கிடையாது. ஏன்னா அவன் வந்து பெண்ணையே கல்யாணம் பண்ணி அவன் அனுபவிக்கலை.
அனுபவிக்கல.
அனுபவிக்காமல் அவன் இறந்துடுறான் முனீஸ்வரன்.
ம். ம்.
அந்த முனீஸ்வரன் பேய் எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த முதல்ல சொன்ன பேய் அகோரமாக இருக்கும்,
எப்படி?
அகோரமாக இருக்கும். இந்த முனீஸ்வரன் பேய் இருக்குது பார், அது வெள்ளை வேஷ்டி வெள்ளை சொக்கா போட்டு விபூதியை பட்டையாக அடிச்சிக்கின்னு
ம்.
ம்.
அது வந்து யாரையும் ஒன்றையும் பண்ணாது. அது மக்களை காப்பாற்றுற பேய்
ம்.
முனீஸ்வரன்.
முனீஸ்வரன். அதே நேரத்தில் இந்த முனீஸ்வரன் வந்து நடு ராத்திரியில் உனக்கு ஏதாவது ஒரு துன்பம் வருதுன்னா,
ம்.
வேறு ஏதாவது ஒரு பேய் உன்னை வந்து அட்டாக் பண்ண வருதுன்னா உடனே அந்த முனீஸ்வரன் கிராஸ் பண்ணி போகும்.
ம். ம். ம்.
போகும்பொழுது அந்த பேய் ஓடிடும். முனீஸ்வரனை பார்த்து பயம்.
ம்.
ஏன்னு சொன்னால் அவர் ஈஸ்வரன், முனீஸ்வரன்.
அவர் வந்து கடவுள் தானே தாத்தா, முனீஸ்வரன்றவரு?
முனீஸ்வரன் கடவுள் தான்.
ஆ.
இந்த ஆவியிலேருந்து வந்தவர் தான் அவர் முனீஸ்வரன். ஏன் முனீஸ்வரனை வச்சு கிராமத்துங்களில் கும்பிட்றாங்கன்னா, அந்த கிராமத்தில் கெட்ட ஆவிகள்
ம்.
ம்.
வந்து உலாவக்கூடாது, மக்களை துன்புறுத்தக்கூடாது, நம்ம கிராமத்து மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த முனீஸ்வரனுக்கு சிலை வச்சு அவருக்கு வந்து படையிலே பால் பொங்கல், அவருக்கு பிடிச்சது பால் பொங்கல்.
ம். ம். ம்.
முனீஸ்வரனுக்கு பால் பொங்கல் வச்சு படைச்சாங்கன்னா அந்த கிராமத்தில் எந்த ஒரு கெட்டது எதுவும் நடக்காது,
ம்.
ஸோ முனீஸ்வரன்றது எந்த விதமான நெகட்டிவிட்டி வேலை பண்ணாது.
ஒன்றுமே கிடையாது. அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ஓகே.
ஆனால் அவருக்கு எதிர்த்து ஒன்று இருக்குது, முனீஸ்வரனுக்கு எதிரி.
ம்.
அதாவது முனீஸ்வரனுக்கும் காட்டேரிக்கும் ஒத்துப்பட்டு வராது. இந்த காட்டேரின்றது மோசமானது,
மோசமானதுன்னா?
இரத்த காட்டேரி. அது ரத்தத்துக்கு அலையிறது.
ஓ.
அது வந்ததுன்னு வச்சுக்கோ, முனீஸ்வரனுக்கு இந்த காட்டேரி வருதுன்றது அவருக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
வேப்ப மரத்தில் உட்கார்ந்துருப்பார்.
ம்.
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 முனீஸ்வரெல்லாம் வேப்ப மரத்தில் தான் உட்காருவாங்க.
ம்.
பேய்ங்கெல்லாம் புளியா மரத்தில் தான் உட்காரும். வேப்ப மரத்துக்குள்ள பேய் வராது.
ம்.
ம்.
முனீஸ்வரன் மட்டும்தான் வேப்ப மரத்தில் உட்காருவார்.
ம்.
என்ன வேப்ப மரத்தாண்டை தான் பேய் ஓட்டுறவங்க கூட வேப்ப மரத்தாண்டை உட்கார வச்சு தான் ஓட்டுவாங்க.
சரி.
அப்ப ஆலமரம்?
ஏன்னா முனீஸ்வரனுடைய சக்தி.
ஆலமரம்.
ஆலமரத்துலலாம் பேய் வராது. ஆலமரம் அரச மரம்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்.
ஆக்சுவலாக இந்த ஆலமரம் அரச மரம் அதிகபட்சம் சுடுகாட்டுங்களில் தான் இருக்கும்.
ம் ம்.
காற்றே இருக்காது, வெயில் காயும். ஆனால் ஆலமரத்தில் மட்டும் ஓன்னு காற்றடிக்கும். இந்த ஆவிங்க ஊதி விடும் ஆலமரத்தை.
ஆலமரம் ஊது.
உட்காந்துக்கிட்டு கும்பலாக அதுங்களுக்கு ஒரு காமெடி விளையாட்டு அதுங்களுக்கு.
பேய்ங்க கூட காமெடி பண்ணுது.
இந்த காட்டேரி என்ன பண்ணும், ஒருத்தர் வராங்க, ஒருத்தர் வரார், அவரை வந்து தாக்கிறதுக்கு இந்த காட்டேரி ஆறு கோஷமாக வருது.
ம். ம். ம்.
எப்படி அவனை தாக்கிறதுக்கு எதிர்நோக்கி போகுது.
ம்.
எப்படி போகுது?
எப்படி போகுது?
ஓ ஓ அந்த மாதிரி இந்த காட்டேரி எதிர்க்க போய் இந்த ஆர்கோஷமாக கத்துச்சில்ல, அந்த மாதிரி கத்தும்போது எதிர்க்க வந்தாம்பார், அவன் அலறி அடித்து
ம். ஆமா. ம். ம்.
ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து மூக்கில் வாயில் ரத்தம் ஊற்றி அங்கேயே செத்துருவான்.
ம்.
ஆக்சுவலா
அது சாவடிக்கிற பேய்.
காட்டேரி.
ஆமாம், அது ரத்த காட்டேரி, அதுக்கு பேர் ரத்த காட்டேரி.
ரத்த காட்டேரி.
அது ரத்தத்தை உரியறதுக்கு வர்றது.
ம்.
ம்
இந்த காட்டேரி அவனை, அதாவது அந்த ஆர்கோஷம் பண்ணுது பற்றியா, அப்பா அவனுடைய முகத்தில் ஒரு அறை விடும் காட்டேரி.
காட்டேரி. ம். ம். காட்டேரி.
இந்த கத்தனை வேகத்துக்கும் அவன் கொடுத்த அறைக்கும் அவன் அங்கேயே ரத்தம் கக்கி செத்துருவான்.
இதுதான் ஒரே அறையில பேய் அடிச்சு சாவறதுன்னு சொல்லுவாங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அதுதான் உண்மை.
கேள்விப்பட்டிருக்கோம். ம்.
பொழுது வெடிஞ்சு ஜனங்க போகும்போது பார்த்தா ரத்தம் கக்கி செத்துருக்கிறான், ரத்தம் கக்கி செத்துக்கிறான்.
ம்.
கொஞ்சம் நாலேஜ் தெரிஞ்சவங்க காட்டேரி ஏதோ கிராஸ் ஆகி அடிச்சிச்சு.
ம். ம்.
அப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஏன் முனீஸ்வரன் வந்து அதை தடுக்கலையான்னு.
ம்.
அந்த ஏரியாவில் முனீஸ்வரன் இல்லை, ஏன்னா அங்கே வேப்ப மரம் இல்லை.
இல்லை. இல்ல.
இப்போ இந்த ரத்த காட்டேரியை பற்றி சொன்னேன் இல்லையா, அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லலை.
ஆமா.
ம். ஆமா.
அதாவது வந்து இந்த ரத்த காட்டேரின்றது
ம்.
கர்ப்பமாக இருக்கிற பொண்ணு, பொம்பளை கர்ப்பம் 8 மாதம், 10 9 மாதம், 7 மாதம் கர்ப்பவதியாக இருந்து ஏதாவது ஒரு நோய் அட்டாக் ஆகி இறந்துடுறாங்க.
கர்ப்பமா இருக்கிறோம். ம். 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 ம்.
ம்
அப்போ இறக்கும்போது அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க, அம்மா வயிற்றில் இருந்த குழந்தையே இறந்து போகுது.
ம். ஆமா.
அந்த அம்மாவை வந்து சுடுகாட்டுக்கு எடுத்தும் போகிறதுக்கு முன்னே வீட்டாண்ட பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
பார்வை முடிந்த பிறகு அந்த அம்மாவை தகனம் பண்ணுறதுக்கு இல்லை புதைக்கிறதுக்கோ எடுத்தும் போவாங்க.
ம்.
எடுத்தும் போய் சுடுகாட்டில் பாடியை வச்சிடுவாங்க.
ம்.
பாடியை வச்ச பிறகு புதைக்கிறதா இருந்தால் புதைக்கிறதுக்கு பக்கத்தில், எரிக்கிறதா இருந்தால் எரிக்கிறதுக்கு பக்கத்தில் பெரிய வாழை இலை போடுவாங்க.
ம். சரி. ம்.
அந்த வாழை இலையை போட்ட பிறகு இந்த பிரசவம்லாம் அந்த காலத்தில் வந்து அமட்டத்தி அமட்டம்பூடுன்னுவாங்க.
அம்மாட்ட. ம்.
அந்த பொம்பளைங்க தான் குழந்தை பிறப்பு வந்து பார்க்குவாங்க. அப்போல்லாம் ஆஸ்பத்திரி கிடையாது.
ம். சரி. ம்.
அப்போல்லாம் ஆஸ்பத்திரி கிடையாது.
ஆஸ்பத்திரி கிடையாது. ம்.
அப்போ அந்த பாடியை எடுத்து வாழை இலையில் வைப்பாங்க.
ம். ம்.
வாழை இலையில் வச்ச பிறகு சுற்றி துணி கட்டிடுவாங்க.
ம்.
யாரும் பார்க்காத மாதிரி துணி கட்டிடுவாங்க.
துணி கட்டிட்டு.
துணி கட்டின பிறகு இந்த அம்மட்டத்தி சொன்ன பார், அந்த அம்மா மட்டும் கத்தியோடு உள்ளே போவாங்க.
ம். ஆமா. ம். தனியா.
தனியாக உள்ளே போவாங்க. சுற்றி நம்ம மக்கள் நிற்பாங்க.
ஆ, ஓகே. நிப்பாங்க.
ஆம்பளைங்க தானே சுடுகாட்டுக்கு போவாங்க, பொம்பளைங்க போக மாட்டாங்க.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் இந்த கர்ப்பவதியாக சாகும்போது தைரியமான பொம்பளைங்க அங்கே போவாங்க.
ம். சரி. ம்.
அவங்க கூட வெளியே தான் நிற்கணும்.
ம்.
இந்த அம்மட்டத்தை போய் துணியை விளக்கிட்டு வவுத்தை கிழிப்பாங்க.
ம். ம். ம்.
வயிற்றை கிழிச்சி அந்த குழந்தைய எடுத்து பக்கத்தில் வைப்பாங்க.
ம். சரி. ஆ.
பக்கத்தில் வச்சுட்டு அந்த வயிறை கீழ்ச்சாங்க பார், அங்கே காலியாக விட மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஏன் காலியாக விட மாட்டாங்கன்னா அது பயங்கர அகோரமாயிடும் அந்த காட்டேரி.
காலியா வுட்டா.
அதனால் அந்த வவுத்து உள்ள தயிர் சோறு
ம். தயிர் சோறு.
கலந்துருக்கும்.
ம்.
அதை வவுறு உள்ள கொட்டி
ம்.
நூல் போட்டு தச்சிடுவாங்க.
நூல் போட்டு.
ஆமாம், வவுறு வந்து புள்ளத்தாச்சி மாதிரி ஆக்கிடுவாங்க சோத்தை கொட்டி.
ம். ம். ம்.
ஏன்னு சொன்னால் குழந்தையும் தாயையும் ஒன்றா தகனமும் பண்ணக்கூடாது, புதைக்கக்கூடாது.
ஓ! ஓகே. ம்.
அதனால் குழந்தைய ரிலீஸ் பண்ணி வவுத்துல தயிர் சோறை கொட்டி புல் பண்ணிடுவாங்க.
ம். ம். தயிர் சோறு கட்டி ஃபுல் பண்ணிடுவாங்க. பிரெக்னன்ட் லேடி மாரியே.
அப்போ அதுக்கு வந்து பாதி ஆர்கோஷம் தான் இருக்கும் அந்த காட்டேரிக்கு.
சரி. ஆ.
புல் ஆர்கோஷம் இருந்ததுன்னா அந்த ஊரையே காலி பண்ணிடும்.
ம்.
ஆகையால் இந்த குழந்தைய எடுத்து வெளியே வச்சுட்டு தச்சிட்ட பிறகு இந்த அம்மா வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்த பிறகு துணியெல்லாம் விளக்கிடுவாங்க.
ம்.
அப்போ பார்க்குறவங்க இறந்தவங்க பாடியை தானே பார்த்தாங்க வந்தவங்க, குழந்தைய பார்க்கல இல்லை.
ம்.
நீ
சொல்லி ஏதோ குழந்தை கண்ணில் தான் அமானுஷம் ஏதாவது தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆ
குழந்தை கண்ணில் தான் அமானுஷம் தெரியும், நம்ம பேய் கதை சொல்கிறோம்.
சொல்கிறத கேளு.
ம்.
புழுவுனா ஒழுங்காக புழுவு என்ன,
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
அந்த துணியெல்லாம் விளக்கிடுவாங்க.
ம்.
விளக்கின பிறகு எல்லாரும் பக்கத்தில் வந்து அந்த தாயையும் அந்த குழந்தை முகத்தை பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த இறந்து போன குழந்தை முகத்தை பொம்பளைங்க எல்லாரும் வந்து பார்த்து அந்த குழந்தைக்கு மை வச்சு பொட்டு வச்சு
பார்ப்பாங்க. ம். ஆ. ஆ.
மை வச்சு பொட்டு வச்சு ஒரு கருப்பு மணி கழுத்தில் கட்டின பிறகு அங்கே என்னென்ன சாங்கியம் செய்யணுமோ செஞ்சுட்டு பாடியை அடக்கம் பண்ணிடுவாங்க.
ம். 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 ம்.
புரியுதா?
புரியுது புரியுது.
பாடியை அடக்கம் பண்ணி பாடியை அடக்கம் பண்ணிடுவாங்க.
அடக்கம் பண்ணி. ம்.
பாடியை அடக்கம் பண்ண பிறகு இது 16 நாள் அந்த சுடுகாட்டிலேயே தான் சுற்றி கிடக்கும்.
பேய்.
சுற்றி இருந்துட்டு அதுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செஞ்சு முடித்த பிறகு அது யாரை யாரை பழி வாங்கணுமோ எல்லாரையும் வாங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இதுக்கு பாடிகார்டு தடுக்கிறதுக்கு தான் முனீஸ்வரன்.
முனீஸ்வரர்.
அதனால தான் அவருக்கு பேர் பாடிகார்டு முனீஸ்வரன்.
முனீஸ்வரர்.
புரியுதா?
புரியுது புரியுது. இந்த காட்டேரின்றது பிரெக்னென்ட் லேடிலாம் இறந்தாங்க.
பிரெக்னன்ட் லேடி இறந்தவங்க தான் காட்டேரி.
காட்டேரி. அவங்க வந்து
கல்யாணம் ஆகாமல் இறந்தவர் தான் முனீஸ்வரன்.
முனீஸ்வரர். ம்.
கல்யாணம் ஆகாமல் இறக்குற லேடி தான் மோகினி.
மோகினி.
இப்போ நான் மோகினி கதைக்கு வரப்போகிறேன்.
வரப்போகிற.
தாத்தா மோகினின்னு சொல்றீங்களே, அது எந்த மாதிரி?
சரியான கேள்வி.
ம்.
அதாவது மோகினின்றது ஒரு பெண் ஏஜ்டு ஆகுறாங்க இல்லையா,
ம். ம்.
ம்.
ம்.
அதாவது வந்து பூ பெய்தல்னுவாங்க. அதாவது வயசுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு பெண்ணை.
ஓகே. ம்.
அந்த மாதிரி வயசுக்கு வந்த பெண் ஒரு காதலில் தோல்வி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கலாம், இல்லை வியாதி வந்து இறக்கலாம்.
ம். சரி. சரி.
ஆக மொத்தம் மணமேடைக்கு போகாத பெண்ணு தான் மோகினி ஆவறது.
ம்.
இந்த காதல் பண்ணி தோல்வியில் இறந்து போது பார், அது சின்ன சின்ன வாலிப பருவத்தில் இருக்கிற பசங்களை தான் மடக்கும்.
ஆமாம். மடக்கும். ம். ம்.
புரியுதா?
புரியுது புரியுது.
அதனால் இந்த மோகினிங்க என்ன பண்ணும், ராத்திரியில் நீ எங்கேயோ வேலைக்கு போயிட்டு வர, சினிமாவுக்கு போயிட்டு வர, நீ என்ன ஃபேமிலியோட வேலைக்கு போயிட்டு வர, தனியாக தான் வர.
ம். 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 இல்லை, தனியாக தான் போயிட்டு. ஆமாம்.
ஒரு 10 மணிக்கு உனக்கு வேலை விட்டாங்கன்னா நீ வீட்டுக்கு வர்றதுக்கு 11, 11:30 ஆகுது.
ஆமாம்.
ஏன்னா உன் வீட்டு பக்கத்தில் கம்பெனி இல்லை.
ஆமாம்.
அந்த மாதிரி வர்ற வழி அந்த காலத்தில் இந்த மாதிரி எலக்ட்ரிக் லைட்டு கிடையாது.
ம். சரி.
எல்லாம் வந்து கிராமம் கிராமமாக தான் இருந்தது.
ம்.
சிட்டியில் தான் கரண்ட்டு கொண்டு வந்தான்.
ம்.
சிட்டியில் கூட எனக்கு தெரிஞ்சு என் வீட்டு எதிர்க்கவே கிருஷ்ணால் விளக்கு தான் ஏற்றிட்டு போவான்.
ம். கிருஷ்ணாயில் விளக்கு. ம்.
ஆமாம், அது காற்று அடித்து அணைஞ்சாலும் உண்டு, எரிஞ்சாலும் உண்டு.
ம்.
ஒரு தெருவுக்கு 4 லைட், 4 லைட்.
ம். ஒரு தெருவுக்கு 4 லைட்டு. ம்.
நான் வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 7ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் கிருஷ்ணால் விளக்கில் தான் படித்தோம்.
ம். கிருஷ்ணாயில் விளக்கு.
வீட்டிலேயும் கிருஷ்ணால் விளக்கு தான், ரோட்லேயும் கிருஷ்ணால் விளக்கு தான்.
ம்.
அதுக்கு அப்பால தான் நான் 8த்து போய் 8த்து பாஸ் பண்ணி 9த்து போகும்போது தான் எலக்ட்ரிக் லைட் போட்டாங்க. அப்போ கூட இந்த டியூப் லைட்டு கிடையாது, குண்டு பல்பு தான் தொங்கும்.
ம். குண்டு பல்பு.
குண்டு பல்புங்க தான் தொங்கும்.
தொங்கும். ம்.
அந்த வெளிச்சத்தில் தான் நாங்கள் படிப்போம். ஏன்னா கிருஷ்ணால் விளக்கில் படிக்க முடியல, கண் எரியுதுன்ட்டு அந்த லைட்டு வெளிச்சத்தில் கும்பலா பசங்கள்லாம் உக்காந்து படிப்போம்.
ம். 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 ம்.
புரியுதா?
புரியுது.
அந்த மாதிரி இருட்டு ஏரியாவில் நீ வந்துக்கினுக்கிற.
ம். ம்.
அப்போது பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் தான்.
ம். சைக்கிள்.
இல்லைன்னா கால்நடை. நீ சைக்கிளில் வரணும் வச்சுக்கோ, இல்லை கால்நடையாக வர.
சரி. ம். ம்.
வரும்பொழுது உன் எதிர்க்க வந்து நிற்கும். அழகாக இருக்கும் முகம், பார்க்கறதுக்கு அப்படியே கடிச்சு துண்ணலாமான்னு.
அழகா.
அதாவது நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்றல்ல, அந்த மாதிரி உன் மனசை மாற்றும்.
ஓகே.
எப்படி வெள்ளை சாரி கட்டி வெள்ளை ஜாக்கெட்டை போட்டு தலை முடி ஃபுல்லாக மல்லிப்பூ வச்சு முன்னால் தொங்க விட்டுக்குன்னு
ம். ம்.
ஜல் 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 ஜல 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 ஜல.
யாரு?
அந்த பொண்ணை பார்த்ததை ரசகுல்லா கட்சி துண்டுற மாதிரி துண்ணணுன்ற எண்ணம் வந்துடும். நீ அதில் சொக்கி மயங்கிடுவ. எப்படியாவது இந்த பொண்ணை நம்ம பிக்கப் பண்ணிடணும் ஆன்ட்டு நீ வருவ கிட்ட கிட்ட.
ம்.
அதுவும் அங்கேயே தான் நிற்கும்.
ம்.
நின்ன பிறகு நீ யாருன்னு கேட்ப.
ம்.
நான் அந்த பக்கத்து ஊர் தான், போகிறதுக்கு பயமாக இருக்குது, யாராவது வந்தால் கூட போகலான்ட்டு நிற்கிறேன் ஆன்னும்.
ம். அந்த அளவுக்கு கும்முன்னா இருக்கும் அது.
ஆமாம், நடிகையெல்லாம் என்ன பிச்சை எடுக்கணும் மோகினி கிட்ட.
ம்.
ஏன்னா அதனுடைய ரூபம் வந்து வேற, உனக்கு ரிஃப்ளெக்ஸ் பண்ணுது.
ஆ. Okay, okay. ஆ.
அதாவது உன்னை வந்து மடக்கணும்.
புரியுது. ஆ, ஆ. மடக்கறதுக்காக.
ஆமாம், இதுலேயே இன்னொன்று என்னன்னா, அதிகபட்சம் மோகினிங்க மக்களை அட்டாக் பண்ணுறது பௌர்ணமி டைமில் தான்.
ம். ம். பௌர்ணமி டைமு.
பௌர்ணமினா அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
இது என்ன பண்ணும், உன்னை துணைக்கு இட்டும் போகிற மாதிரி உன் கூட பேச்சு கொடுத்துக்கினே வரும்.
ம். சரி.
அந்த பேச்சிலேயே நீ மயங்கிடுவ.
ம்.
ஓரளவுக்கு நீ கல்யாணத்துக்கு பண்ணிக்கிற அளவு கூட பேச்சு வார்த்தையில் முடிச்சுடுவ கதையை. கல்யாணமே பண்ணிக்கலாம் நம்ம
ம்.
அதுவும் பேய் தானே.
அதுவும் வந்து என்ன சொல்லும், உன்னை எனக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லிடும்.
ம்.
பிடிக்குதுன்னு சொன்ன பிறகு ஒரு மறைவான இடத்துக்கு எடுத்துன்னு போய் அதுன்னு இஷ்டப்பட்ட காரியத்தை சாதிச்சிக்கும்.
சாதிச்சிரும். ம்.
சாதிச்சு உனக்கு ருசி காமிச்சிடும்.
ருசி காமிச்சிரும். ம்.
நாளைக்கு நான் 10 மணிக்கு அங்கே வருவேன், எங்கே நின்றுதோ அங்கே வருவேன்னு.
ம். ம்.
எனக்கு கூட 10 மணிக்கு டியூட்டி விட்டுருவாங்க, நான் 10:30க்கெல்லாம் வந்துடுறேன்.
ம்.
ஆனால் நீ என்ன பண்ணுவ, நடந்து வர்றவனாக இருந்தால் ஸ்பீடாக ஓடியாருவ.
ம். ஆமா.
ஏன்னா நீ ரசகுல்லா சாப்பிட்டுட்டியே, அந்த தித்திப்பு உன்னை இழுக்குது.
ஆ.
சைக்கிளாக இருந்தால் ஹெவி ஸ்பீடில் மெரிச்சின்னு வருவேன்.
ஹெவி ஸ்பீட்ல.
ஏன்னா யாராவது பிக்கப் பண்ணி போட போகிறாங்க. ஆனால் உனக்கு மோகினின்னு தெரியாது.
ஆ. ம்.
ஏதோ பக்கத்து கிராமத்து பொண்ணு நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு என்று நீ நினைப்ப.
<laughs> ஆ. ம்.
இது என்ன பண்ணும், ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் 10 நாள் உன்னை பிக்கப் பண்ணிக்கினே வரும்.
ஆ. ஆ. ம்.
நம்ம இப்போ கல்யாணம்லாம் பண்ணிக்க வேணாம், தனி கொடுத்தனம் போயிடலான்னு.
ம். தனி குடித்தனம் போயிடலான்னு.
தனி கொடுத்தனம் போயிடலான்னும் போது நீ என்ன பண்ணுவ, சரி நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சாலும் திட்டுவாங்க, அது வீட்டுக்கு தெரிஞ்சாலும் திட்டுவாங்கன்னுது அன்ட்டு நீ எங்கன்னா ஒரு தனியாக ஒரு கொட்டா வீடை பார்த்து அங்கே தனி கொடுத்தனம் வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ, சமயம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வருவ.
ம். ம். ம்.
அது அந்த வீட்டில் கொடுத்தனம் நடத்தும் நடத்தும்.
போய் சம்பவம். ம். நடத்தும்.
ஆனால் குடுத்தனம் நடத்துறது பெருசு இல்லை.
ம்.
நீ இப்போ எப்படி இருக்கிற உடம்பு, அந்த உடம்பு இருக்க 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 உருக ஆரம்பிக்கும்.
நல்லா நல்லா உடம்பா. ம்.
உன் சக்தியை ஃபுல்லாக அது இழுக்குது.
ஒரு நோய் வாய்ப்பட்ட மாரி மாறிடுவேன்.
அதாவது முன்னாடி ஆக்டிவிட்டியே மாறும்.
மாறும் கொஞ்சம் கொஞ்சமா.
அப்போ வீட்டில் இருக்கிறவங்க உன்னை பார்க்க பார்க்க என்ன டன்னு இப்படி இருந்தான் கரலா கட்ட மாதிரி, இப்போ தொடப்பு குச்சி மாதிரி ஆகிட்டானே, என்ன விஷயம் அன்ட்டு ஊர் பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க பேச்சு.
ம். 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 ம்.
இல்லை இல்லை ஏதோ சேஷ்டை, காற்று சேஷ்டை.
சேஷ்ட. ம்.
அந்த காலத்தில் காற்று சேஷ்டைன்னுவாங்க. ஏன்னா இதுங்களாம் காற்றுல தான் வரும், அதனால் அதுக்கு காற்று சேஷ்டை.
ம். காத்து சேஷ்ட. ம்.
சேஷ்டைன்றது சிலுமிசம்.
சிலுமிஷம்.
புரியுதா?
புரியுது, புரியுது.
தமிழ் தெரியல.
தெரியும், தெரியும். <laughs>
ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்த பாதி பேருக்கு தமிழே தெரியல.
ம்.
ஏன்னா அவங்க இங்கிலீஷ் மீடியம் படித்து இங்கிலீஷ்லேயே பேசுகிறாங்க. அதனால் கேட்டேன்பா, கோச்சிக்காத.
சரி, சரி, சரி. இல்ல நான் எதுவும் கோச்சுக்கிறது இல்ல பெரியப்பா.
கோச்சிக்கின்னு கோணலாக உட்கார்ற.
<laughs> சரி உருக்கிடும்.
இதை வந்து உருக்கிடும்.
ஆ.
அப்போ தான் வந்து பெரியவங்க மாந்திரிகம் இல்லை கோயில் அங்கே இங்கே உன்னை இட்டும் போவாங்க.
ம். ம். ம்.
இப்படி இட்டும் போயிட்டு அங்கே கேட்கும் பொழுது ஏதோ சேஷ்டை பிடிச்சிருக்குது, இதுக்கு பரிகாரம் பண்ணணும், அது இதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்படி இருக்கிற தருவாயில் இந்த மோகினி உனக்கு சமையல்லாம் பண்ணது இல்லை.
ம். ஆமா.
இது சமையல் பண்ணும்பொழுது எப்படி சமையல் பண்ணணும்னா, சமையல் அடுப்பு இருக்கும்.
ம்.
அப்போல்லாம் கேஸ் எல்லாம் கிடையாது இல்லை, பருவக்கட்டை வச்சு தானே சமையல் பண்ணுவாங்க.
ம்.
இது அடுப்பில் காலை விட்டுக்குன்னு இருக்கும், கால் எரியும் குபு குபுன்னு.
குபு குபுன்னு
சோறு பாட்டுன்னு கொதிக்கும், குழம்பா இருந்தால் குழம்பு கொதிக்கும்.
சமையல் பண்ணுற.
ஆக மொத்தம் காலில் இருந்து தான் இதுக்கு ஃபயர்.
ம்.
இதை காலை விட்டுக்குன்னு எரிச்சிக்கின்னு இருக்குது.
ம்.
அப்போ மூணாவது வீட்டு பொம்பளை மிளகாத்தூள் இல்லை, சரி அவங்க வீட்டில் வாங்கிக்கலான்ட்டு வரா.
ம். ம். சரி.
வரும்பொழுது ஜன்னல் கதவு சாத்தி இருக்குது.
ம். ம்.
ஜன்னல் வழியாக கூப்பிடலான்னு போய் பார்க்குறா.
ம்.
பார்த்தா காலை ரெண்டையும் நீட்டிக்கின்னு உக்காந்துக்கு திப்பி திப்பி திப்பின்னு எரியுது அடுப்பு.
ம்.
ஏடா கட்டையே காணோம், காலில் எரியுது.
ம்.
இன்னும் இவ பார்த்து அலறி அடித்து பயந்து எப்படி அலறினா தெரியுமா?
ம்.
ஐயோ எப்படி ஐயோன்னு கத்தனதை எதிர் வீட்டில் மூணாவது வீட்டில் அஞ்சாவது வீட்டில் இருக்கிறவங்களாம் வெளியே ஓடியாடுறான்.
ஐயோ! ஆ.
என்ன ருக்கு என்ன ருக்கு என்ன ருக்கு. இவளுக்கு வாயே வரல சொல்கிறதுக்கு, ஏன்னா பயந்துட்டா.
பயந்துட்டா.
ஆனால் சொல்லணும்னு தோணுது, ஆனால் ஸ்பீச்சிங் வரல, சொற்கள் வரல
ம். வரல. வரல.
அப்படின்றான். உடனே இவ கையை பார்த்துட்டு இவளை இட்டுக்குன்னா அந்த வீட்டாண்ட போகிறாங்க. போயிட்டு அவங்க ஜன்னலில் பார்க்குறாங்க, இது மாட்டுன்னு திகி திகின்னு எரியுது கால். அப்பால தான் ஓடி வந்து எல்லாம் ஊர் மக்களை கூப்பிட்டு எல்லாம் பேசி, இந்த மோகினி இது வந்து இவனை மடக்கி வச்சுக்கின்னு சோறாக்குது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கப்பால் கோவிலில் இருக்கிற பூசாரியெல்லாம் கூப்பிட்டு வராங்க.
ம். ம்.
இதுக்கு தெரிஞ்சிடுச்சு வராங்க வராங்கன்னு தெரிஞ்சிட்டு இது என்ன பண்ணிச்சு, மறைஞ்சிடுது.
ம். ம்.
அடுப்பு காலியாக இருக்குது, ஆனால் சோறு பானை மட்டும் கொதிச்சது இல்லை, அதனுடைய கொந்தளிப்பு அப்படியே இருக்குது.
ம். கொதிச்சுன்னே இருக்கு. ம்.
என்ன அவருக்கு பேதி ஆகுதாமா?
அவ்வளோதான், மோகினி போயிடுதா?
மோகினி ஓடி போச்சு.
இவ்வளவுதானா மொக்கையா இருக்குது மோகினி கதை?
பெரியப்பா ஏதா உருகி போயிடுச்சு.
அவன் தான் உடல் உருவி போச்சு இல்லை. உடல் உருகின பிறகு அவனுக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை
அப்போ நீ அதோட நிறுத்திடணும்.
அதை செஞ்சு காப்பாத்திடுவாங்க.
செஞ்சு பரிகாரம் செஞ்சு அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சின்னு போய் ஹெல்த்தெல்லாம் கொடுத்து அப்போ கூட அவனுக்கு அந்த மோகினி ஞாபகம் கடைசி வரைக்கும் மறக்கலை.
ஆ. ஆ. மறக்கலை.
இந்த மாதிரி மோகினிங்க இளம் வாலிபர்களை இந்த மாதிரி விளையாடும்.
இப்படி தான் தூக்கி விளையாடும்.
அதாவது அது கல்யாணம் பண்ணிக்காமல் செத்ததுனால அதனுடைய காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக அதுக்கு பிடிச்ச வாலிபர்களை இந்த மாதிரி வேட்டையாடும்.
ம். வேட்டையாடும்.
எப்படி தாத்தா முன்னாடியே வந்து அது மோகினியா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்றது?
ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ஒயிட் அண்ட் ஒயிட்டில் மல்லிப்பூ வச்சுக்கின்னு 10 மணிக்கு ஒரு பொண்ணு புளியா மரம் தோப்பில் போய் நிற்காது.
ம். ம்.
அதை முதல்ல புரிஞ்சிக்கணும். நீ போய் நிற்பியா அந்த காட்டில் தனியாக?
போகலாம். நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தவாடா.